5 டேஸ் லீவே வந்து முடிய போகுது. நாளைக்கு ஒரு நாள் தான் அது. சண்டே கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே போயிடும். ப்ளஸ்ஸையும் ஷேரனும் ஒரே தொல்லை, அம்மா எதுனா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கம்மா, ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்கம்மான்னு. நான்லாம் வீட்டில் இருக்கும்போது டெய்லியும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஃபோனை பார்த்து எதனா ஒன்று செஞ்சுன்னு இருப்பேன். ஓரளவுக்கு கரெக்டாகவும் செய்வேன். நான்லாம் எப்படி தெரியுமா, ஃபோனில் நிறைய பார்ப்பேன். நம்ம வீட்டில் அப்போ என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு செய்கிற மாதிரி நம்மளுக்கு எது கிடைக்குதோ அதை தான் செய்வேன். எதனா ஒன்று இல்லைன்னா கூட இது வேணாம், ரிஜெக்டட், இது வேணாம், இது வேணான்னு தள்ளிக்கினே வந்து எல்லா பொருளும் நம்ம வீட்டில் இருக்குதுடா அதை மட்டும்தான் வந்து செய்வேன். இன்றைக்கி அப்படி தான் நிறைய ஃபோன்லாம் பார்த்துட்டு நிறைய சமையல் ரெசிபிலாம் பார்த்தேன். பார்த்துட்டு இதுதான் நம்ம வீட்டில் வந்து ஸ்பாட்டில் எல்லாமே இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து 2 டம்ளர் சர்க்கரை எடுத்து அதில் ஒரு 4 ஏலக்காய் போட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும், சரிங்களா? அப்படி தான் வந்து நான் பார்த்த யூடியூப் சேனலில் வந்து கோமதிஸ் கிச்சன் நல்லாயிருக்கும். அவங்களது எல்லாமே மில்லியன் கணக்கில் வந்து அவங்க வியூஸ் போகும். அவங்களுக்கு சூப்பராகவும் செய்வாங்க. எதனா ஒரு டவுட்டாக இருந்தால் உடனே கோமதி கிச்சன் போட்டால் வந்துடும். அதில் ஃபஸ்ட்டு ப்ளஸ்ஸி வந்து நான் செய்கிறேம்மா, நீங்கள் சொல்லி மட்டும் கொடுங்க நான் செய்கிறேன்னா. அதனால் ஃபஸ்ட்டு 2 டம்ளர், தொண்டை வேறு, 2 டம்ளர் வந்து சர்க்கரையை ஏலக்காய் போட்டு பவுடர் பண்ணிவிட்டு 1 டம்ளர் தயிர், புளிப்பில்லாத தயிர். தயிர் வேணான்னா நம்ம வந்து முட்டை, ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். தயிர் வந்து சர்க்கரை ஏலக்காய் பவுடர் கூட நல்லா அந்த சர்க்கரை வந்து கரையிற வரைக்கும் ரெண்டுத்தையும் கைவிடாமல் நல்லா வந்து சூப்பராக மிக்ஸ் பண்ணணும். அதை நம்ம வந்து கை வச்சும் பண்ணலாம், ஸ்பூனு அது மாதிரியும் பண்ணலாம். இன்னொன்று இருக்குல்ல, அந்த பீட்டர் சொல்லுவாங்க, அது கூட வச்சு பண்ணலாம். நம்மக்கிட்ட ஸ்பூன் இருந்தது, அதனால ப்ளஸ்ஸி ஓரளவுக்கு பண்ணிட்டா. அதுக்கப்புறம் நானுமே நல்லா மிக்ஸ் பண்ணேன். அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ வந்து நீங்கள் நான் தான் செய்ய போகிற பாப்பு நீ பாட்டுன்னு சொல்லிக்கினே இருக்கிறியே அப்படின்னு நினைக்காதீங்க. கடைசி வரைக்கும் பார்த்தா ஒரு சூப்பரான ரெசிபி உங்கள் பசங்களுக்கும் ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது தயிர் போட்டோமா, தயிர் போட்டதும் 2 டம்ளர் கோதுமை மாவு, தண்ணி விடக்கூடாது. அந்த தயிர் சர்க்கரை ஏலக்காய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம்ல, அதுலேயே ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு, அதுக்கப்புறம் லைட்டாக சால்ட்டு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் சோடா, பேக்கிங் சோடானா நம்ம இட்லிக்கெலாம் போடுவோம்ல சோடா மாவு, அதுதான். அது கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதிரசம்லாம் வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும். இந்த அதிரச மாவுக்கும் இல்லாமல் தோசை மாவுக்கும் இல்லாமல் நடுவில் ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல, அதுதான் கை பிடிச்சி நம்ம வந்து அந்த எண்ணெயில் போடுற மாதிரி இருக்கணும். கடைசியாக வந்து ரவை நம்ம வந்து இந்த நாகா ரவைலாம் வந்து அது நல்லா பிராண்டட் தான். நம்ம வந்து வறுத்தே போட வேணாம், அப்படியே டேரெக்டாகவே போட்டுடலாம். அது வந்து அவங்க ஏற்கனவே வந்து ரோஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ரோஸ்ட் பண்ணி தான் வந்து இப்போ விற்கிறாங்க. அது எல்லாத்தையும் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் நம்ம வந்து மூடி வச்சிடணும், சரிங்களா? அது வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். குறிப்பாக அந்த ரவை வந்து அந்த எல்லா பொருள் கூடவும் மிக்ஸ் ஆகணும். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருவோம். அந்த கேப்பில் கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஹீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடாய் தான். இந்த கடாய் வந்து சூப்பராக இருக்கும். இரும்பு கடாய். இரும்பு கடாய் வந்து மிக மிக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லா கிச்சன்லேயும் இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள். இப்போ என்னோடய ஃபேவரட் கிச்சனில் இருக்கிற பாத்திரத்துலேயே வந்து குறிப்பாக எனக்கு இந்த குட்டி கடாய் எப்போவுமே வந்து பக்கத்துலேயே இருக்கணும். அது அழுக்கு பாத்திரத்துலேயே போகக்கூடாது. அதில் கொஞ்சம் எண்ணெய் மீதி இருந்தால் கூட வேறு டப்பாவில் ஊற்றிட்டு இதை உடனே கழுவிடுங்கக்கா அப்படின்னு சொல்லுவேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வேலை செய்கிற அக்கா இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணாங்க, 2 டேஸ்க்கு முன்னாடி ரொம்ப சந்தோஷமாக என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அக்கா பொங்கல் வரப்போகுதுக்கா, எங்கள் தெருவுலலாம் வந்து ஸ்போர்ட்ஸ்லாம் வைப்பாங்க, நான் தான் ஃபஸ்ட் ப்ரைஸு போன வாட்டி வந்து சாப்பாடு போட்டி வச்சாங்க, நான் தான் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கா, 5 லிட்ரு குக்கர் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போயே நான் யோசித்தேன், சரி 2 நாள் நான் பார்த்துக்கிறேன்க்கா, நீங்கள் லீவ் போட்டுருங்க. ஏன்னா அவங்க இந்து, நல்லா பொங்கல்லாம் கொண்டாடுவாங்க, அவங்க அம்மா வீட்டிலேருந்து அவங்க சித்திங்கெல்லாம் வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கேட்கவே இல்லை, பக்கத்தில் தான் இருக்குது வீடு. அதுக்கப்புறம் நானே என்ன பண்ணிட்டேன், சரிக்கா ஓகேக்கா 2 நாள் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இருங்கக்கா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக வந்து ஒரே சிரிப்பு அந்த அம்மாவுக்கு. என்னாக்கான்னு கேட்டால், இந்த வருஷமாக நான் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கா சாப்பாடு போட்டியில், இட்லி குண்டா நீங்கள் வச்சுருக்கிறீங்கல்ல இண்டோலியமில், அது மாதிரி சூப்பராக இருந்துச்சுக்கா, இட்லி குண்டா கொடுத்தாங்கக்கா அப்படின்னாங்க. சூப்பருக்கா, வருஷம் வருஷம் வேறு யாருக்கும் விட்ற மாதிரி இல்லை போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சந்தோஷத்தை என்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. நானுமே வந்து அவங்கள ரொம்ப என்கரேஜ் பண்ண, விட்றாதீங்கக்கா சூப்பர், அடுத்த வருஷமும் நீ தாக்கா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் அவங்க பொங்கல்லாம் முடிச்சுட்டு நீ தான் வந்தாங்க. அப்புறம் எண்ணெய் காஞ்சதும் என்ன பண்ணணும், நம்ம வந்து மூடி வச்சுருந்தோம்ல அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையில் வந்து தண்ணியை தொட்டுக்க சொன்னாங்க. தண்ணியில் நம்ம கையை நனைச்சிட்டு அப்படியே அந்த மாவு நம்ம கையில் ஒட்டாமல் இருக்கும். அதுக்கப்புறம் போட்டு எடுத்துடணும். கடைசியாக இப்போவாச்சும் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த டீ கடையிலலாம் ஒரு போண்டா இருக்கும்ல, அது வந்து எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும், எங்கள் மாமியாருக்கு, எங்கள் மாமா, எங்கள் வீட்டுக்கார், எங்கள் அப்பா, யார் எங்கே போனாலும் டீ கடையில் அது கண்டிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் அது வந்து எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் யார் போனாலும் டீ குடிக்க போனால் அதை வந்து பேப்பரில் மடித்து வாங்கிட்டு வந்து எங்கள் அத்தைக்கு கொடுப்பாங்க. குட்டியக்காவுக்கு ரொம்ப பிடிக்குமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவனா எங்கள் அத்தைக்கும் நான் செஞ்சு கொடுத்தேன். அவங்க எங்கே வெளில போயிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் கொடுத்தேன். அதுதான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் செஞ்சோம். ஷேரனுக்கும் ப்ளஸ்ஸிக்கும். ப்ளஸ்ஸி நல்லா சாப்பிட்டா, ஷேரன் வந்து அவ்வளோவா எனக்கு பிடிக்கலம்மா அப்படின்னு சொல்லிட்டா. ஃபஸ்ட்டு வந்து கலரு வந்து நான் கொஞ்சம் அது எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆனதுனால அப்படியே தீஞ்ச மாதிரி கலர் வந்துச்சு. அது எனக்கு பிடிக்கல. அதனால் வந்து சரி அதை உங்ககிட்ட காட்ட வேணான்னு சொல்லிவிட்டு செகண்ட் பேட்ச் போட்டேன்ல, அது வந்து சூப்பராக அப்படியே கோல்டன் கலரில் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி இருந்துச்சு. இது மாதிரி இருந்தால் தான் எனக்குமே பிடிக்கும், எல்லாருக்குமே அப்படி இருந்தால் தான் பிடிக்கும். லைட்டாக தீச்சதை வச்சு நான் உங்ககிட்ட காட்டலை, அதனால் நிறையவும் நான் செய்யலை. கரெக்டாக குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் எது செஞ்சாலும் ஒரு வேளை நல்லா வரும், ஒரு வேளை வராமலும் போகும். அதனால் கொஞ்சமாக பொருள் வச்சு நம்ம ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரொம்ப கரெக்டாக ஒரு 10-15 வந்தது, அவ்வளோதான். அது வரைக்கும் வந்து எல்லாருமே ரோசம்மா வந்திருந்தாங்க, ரோசம்மா கொடுத்தேன், நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் குட்டீஸ்லாம் சாப்பிட்டாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. டீ கடையில் சாப்பிட்ற மாதிரியே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. நானும் எதிர்பார்க்கவே இல்லை, நாடா இது ஃபஸ்ட் டைம் நம்ம செஞ்சு இப்படி வருதா அப்படின்ட்டு. அப்படி பிளெஸ்ஸி வந்து உடனே வாழை இலை எடுத்துன்னு வந்துட்டா. அம்மா இதில் வைம்மா அப்படின்ட்டு அந்த வாழை இலையில வச்சு சாப்பிடும் போது சூடாக இருந்தது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாயிடுச்சு. உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. இத்தனை வருஷத்தில் இந்த ஸ்நாக் வந்து நான் ட்ரை பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும் போதே அல்டிமேட்டாக வந்தது. சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இருந்தீங்கன்னா குழந்தைங்க உங்ககிட்ட ரொம்ப நச்சரிச்சாங்கன்னா, எல்லாமே நம்ம வீட்டில் உள்ள பொருள் தானே, கோதுமை மாவு தான் ரொம்ப நல்லது. சுகர் இருக்கிறவங்க மட்டும் 2 கப் சர்க்கரை போடாமல் 1 கப் சர்க்கரை போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். மெயினாக வந்து இந்த எண்ணெயில் பொரிச்சது அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. இருந்தாலும் குழந்தைங்களுக்காக, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நான் ஒரு 2 தான் சாப்பிட்டேனே, அதுக்கப்புறம் கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருந்துச்சு. எனக்கு நம்ம சுகர் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் சாப்பிடல. ஆனால் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நான்லாம் வந்து ஃபோனை பார்த்து தான் நிறைய சமையலே நான் கற்றுக்கினேன், யாருமே கேட்க மாட்டேன். அப்போல்லாம் ஸ்டார்டிங்கில் வந்து எங்கள் அத்தை செய்யும் போது பார்ப்பேன். இப்போல்லாம் வந்து எது நம்மளுக்கு டவுட்டாக இருந்தாலும் உடனே ஃபோன் நெட்டில் வந்து யூடியூப்பில் போனால் இந்த ஸ்நாக்ஸு அந்த ஸ்நாக்ஸ், உருண்டை குழம்பு அடுத்தது செய்யலான்னுக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.